நேது இந்த ஒரு சின்ன வெங்காயத்தை வச்சு வெயில் காலத்தில் ஏற்படுற நீர்க்கடுப்பை ரொம்ப ஈஸியாகவே சரி பண்ணலாமா? அட ஆமாங்க, இன்னைக்கு எங்கள் பசங்க ரெண்டு பேரும் என்கிட்ட வந்து ப்ரோ என்னன்னு தெரியல, இந்த வெயில் காலம் ஆரம்பிச்சதுலேருந்தே இவன் யூரின் போனாலே சொட்டு சொட்டா வருது, அது மட்டும் இல்லாமல் எரிச்சலும் வலியும் அதிகமாக இருக்குது ப்ரோ, இதுக்கான ட்ரீட்மெண்ட் சொல்லி கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டான். என் பசங்களா, உங்ககிட்ட நான் எத்தனை டைம் சொல்றது, வெயில் காலத்தில் நம்ம உடலுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி குடிக்காம இருந்தாக்கா நம்ம உடல்ல நீர் வறட்சி ஏற்படும். அப்படி நம்ம உடம்புல நீர் வறட்சி ஏற்படுறதால தான் இது மாதிரி சிறுநீர் கடுப்புலாம் நமக்கு வருது. அதனால தான் இந்த வெயில் காலத்தில் நீர் சத்தான காய்கறி, பழம் இது மாதிரி சாப்பிட்டாக்கா நம்ம உடம்புக்கு நீர் கடுப்பு பிரச்சனை வராது. சைடா பசங்களா, இது மாதிரி நீர் கடுப்பு பிரச்சனையை சரி செய்யறதுக்கு என்கிட்ட ஒரு சூப்பர் ட்ரீட்மெண்ட் இருக்கு. சரி வாங்கடா, அந்த ட்ரீட்மெண்ட்டை உங்களுக்கும் சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பசங்களை கூட்டின்னு கிளம்பிட்டேன். இதுக்கு தேவையான பொருள் இது மாதிரி ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம். நானும் அந்த சின்ன வெங்காயத்தை தோலை உரிச்சிட்டு தம்பியோட வாயில போட்டு ஒன்று ஒன்றா மென்னு சாப்பிட்றா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். தம்பியும் அதே மாதிரியே சின்ன வெங்காயத்தை ஒன்று ஒன்றா வாயில போட்டு கொஞ்சம் கொஞ்சமா மென்னு சாப்பிட ஆரம்பிச்சான். அப்படி நல்லா மென்னு சாப்பிட்டதுக்கு அப்புறம் நானும் தம்பி கையில ஒரு சொம்பு தண்ணியை கொடுத்து நல்லா மொடுக்கு மொடுக்குன்னு குடிடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டான். ஏன்னா இந்த சின்ன வெங்காயம் நம்ம உடல் சூட்டை தணிச்சு நம்ம உடலுக்கு ரொம்ப குளிர்ச்சியை தரும். அதனால இது மாதிரி நீர்க்கடுப்பு ஏற்படுறப்போ ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயத்தை சாப்பிட்டுட்டு ஒரு சொம்பு தண்ணி குடிச்சாலே போதும், கண்டிப்பா நமக்கு இருக்கிற நீர்க்கடுப்பு பிரச்சனை எல்லாமே சரியா போயிடும். அப்புறம் நீங்க இந்த வெயில் காலத்துல ஏற்படுற நீர்க்கடுப்பை சரி செய்யறதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.